சிறுகதை மகிழ்ச்சியாக வாழ்ந்தவன். ஒரு சின்ன நாடு. அந்த நாட்டுல அரசன் ஒரு சமயம் நோய்வாய்ப்பட்டு இருந்தான். பல மருத்துவர்கள் வந்து பார்த்து சிகிச்சை அளிச்சாங்க. என்ன நோயின்றத கண்டுபிடிக்க முடியல. நோயும் குணமாகல. ரொம்ப வருத்தப்பட்டான் அரசன். தன்னோட நோயை குணப்படுத்துறவங்களுக்கு நாட்டோட பாதிய கொடுக்கறதா அரசன் அறிவிச்சான். ஆட்சியில இருக்கவங்க கூடி ஆலோசிச்சாங்க. எந்த வழியும் கிடைக்கல. ஒரு அறிஞன் தனக்கு தோணுன ஒரு யோசனைய சொல்றான். அதாவது மகிழ்ச்சியோட வாழ்க்கை நடத்துற ஒவ்வொரு மனுஷனையும் கண்டுபிடிச்சு அவனுடைய சட்டைய கழற்றி வந்து அரசனுக்கு அணிவிச்சா நோய் குணமாயிடும்னு சொன்னான். கவலை இல்லாம மகிழ்ச்சியோட வாழ்ற மனிதனை கண்டுபிடிச்சு வர்றதுக்கு அரசன் உத்தரவிட்டாரு. காவலர்கள் நாடு முழுசும் தேடி அலைஞ்சாங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு மனிதன் ஒருவன் கூட கிடைக்கல. வாழ்க்கையில முழுசும் திருப்தியுடனும் மனமகிழ்ச்சியோடும் வாழ்ற ஒரு மனுஷனை கூட அந்த நாட்டுல இல்லையாம். பணக்காரனா இருந்தா அவனுக்கு உடல் நலம் இல்ல. உடல் நலத்தோட இருப்பவனுக்கு போதிய செல்வம் இல்ல. உடல் நலமும் பணமும் இருந்தா குழந்தைங்க இல்லையேன்னு கவலை. செல்வமும் உடல் நலமும் இருந்தா மனைவி சரியில்லை. பொல்லாத மனைவியால தினம் தினம் சண்டை சச்சரவு, நிம்மதி இல்ல. பிள்ளைங்க இருந்தா கெட்டவரா இருக்காங்க. இப்படியா ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு மனக்கவலையோட தான் இருக்காங்க. ஒரு நாள் ராத்திரி அரசனுடைய பையன் ஒரு குடிசை பக்கமா போயிட்டு இருந்தான். அப்போ அந்த குடிசையில இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. அதாவது, கடவுள் அருளால இன்னைக்கு வேலை முடிஞ்சது, வயித்துக்கும் போதுமான அளவு உணவு கிடைச்சது, இனி அமைதியா படுத்து தூங்கலாம். இறைவனின் கருணையே கருணை, எனக்கு வேற என்ன வேணும்? இந்த குரலை கேட்டான் இளவரசன். அவனுக்கு மகிழ்ச்சி பொங்குச்சு. இளவரசன் காவலர்களை கூப்பிட்டு அந்த குடிசையில் உள்ள மனிதனோட சட்டையை கொண்டு வந்து அரசனுக்கு கொடுக்குமாறு சொன்னான். மேலும் அந்த குடிசைவாசி எவ்வளவு கேட்டாலும் அதை கொடுக்கும்படி சொன்னான். காவலர்கள் உடனே அந்த ஏழை குடிசைக்குள்ள போனாங்க. அங்க கவலை இல்லாம கடவுளை வழிபாடு செஞ்சிட்டு இருந்த மனுஷனை பார்த்தாங்க. ஆனா அவன் ரொம்ப ஏழ்மையில இருந்தான். அவன்கிட்ட சட்டை கூட இல்ல.